புலிகளுடன் தொடர்புபட்டு கைதாகி சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சி செய்வதுடன் மன்னாரை மேம்படுத்தி பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் இவை எல்லாவற்றையும் செயற்படுத்த இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், நாம் வெல்வோம் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் நகரப்பகுதியில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் நோக்கத்தில் இங்கு வருகை தந்திருக்கிறேன். மன்னாரில் பாரிய வளம் இருக்கிறது. அதில் ஒன்று சூரிய சக்தி. அதை நாம் முழுமையாக பயன்படுத்துவோம். மன்னாரை சூரிய சக்தியின் மத்திய நிலையமாக மாற்றுவோம். மன்னார் கடலில் இருந்து நல்ல காற்று வீசுகிறது, அதையும் பயன்படுத்துவோம். அந்த சக்தி இந்தியாவுக்கும் தேவைப்படுகிறது. இங்கு வாழும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் நன்கு வாழ வழி செய்வோம். மன்னாரில் சிங்கள கிராமங்களில் வாழும் மக்கள் எதுவித அச்சமுமின்றி வாழ முடியும். சிங்கள கிராமங்களில் ஐந்து பன்சலைகள் உள்ளன. அவற்றையும் நாம் பொறுப்பேற்போம். புலிகளுடன் தொடர்புபட்டு கைதாக்கி சிறையில் இருப்போரை விடுதலை செய்ய முயற்சிப்போம். மன்னாரை மேம்படுத்தி மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை ஒன்றை அமைப்போம். கமத்தொழிலை ஊக்குவிப்போம். இவையெல்லாம் செயற்படுத்த எம்மால் முடியும். இருபத்தோராம் தேதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், நாம் வெல்வோம் என அவர் தெரிவித்தார். குறித்த பிரச்சார கூட்டத்தின் போது ராஜாங்க அமைச்சர்களான காதர் மஸ்தான், சுரேன் ராகவன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கே திலீபன், முஷராப், முன்னாள் ஆளுநர் அசாத் சாலை உட்பட அரசியல் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டதுடன் சுமார் பத்தாயிரம் வரையிலான ஆதரவாளர்களும் இதில் கலந்து கொண்டனர்.